வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் நெஞ்சொடு புலத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள ஐந்தாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் நெஞ்சொடு புலத்தல், குறள் ஆயிரத்தி இருநூற்றி தொன்னூற்றி ஐந்து. பெறாமை அஞ்சும் பெறின் பிரிவு அஞ்சும் அறா இடும்பைத்தென் நெஞ்சு. பெறாமை அஞ்சும் பெறின் பிரிவு அஞ்சும் அறா இடும்பைத்தென் நெஞ்சு. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். காதலரை பெறாத போது பெறாமைக்கு அஞ்சும், பெற்றால் பிரிவை நினைத்து அஞ்சும். இவ்வாறாக என் நெஞ்சம் தீராத துன்பம் உடையதாகின்றது. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். என்னுடைய அகலாத துன்பமான உடலும் உயிரும் பிரிதலான இறப்பை அறிந்து அஞ்சுகிறேன். ஏனென்றால் என் நெஞ்சில் உள்ள இறைவனோடு இன்னும் கலவாமை பெறவில்லையே என அஞ்சுகிறேன். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். என்னுடைய அகலாத துன்பமான உடலும் உயிரும் பிரிதலான இறப்பை அறிந்து அஞ்சுகிறேன். ஏனென்றால் என் நெஞ்சில் உள்ள இறைவனோடு இன்னும் கலவாமை பெறவில்லையே என அஞ்சுகிறேன். ஒரு சிறிய விளக்கம். இறைவனோடு கலப்புற்றால் மட்டுமே மரணத்தை தவிர்க்க முடியும். அவ்வாறு கலப்புறவில்லை என்றால் இறப்பை நோக்கித்தான் நம் பயணம் அமையும். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.